Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஆலு பரோட்டா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நான் பச்சரிசி மாவில் உங்களுக்கு ஆலு பரோட்டா பண்ணி காமிக்க போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. ஒன்ஸ் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்களே மறக்க மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். videos ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த recipe பண்ணுறதுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்க்கும் போது ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் உள்ளே ஃபுல்லாக நமக்கு வெந்து வரும், கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் 5 விசில் அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு தான் சேர்த்து வேக வைக்கிறேன். இதோடு சேர்த்து பச்சை பட்டாணி சேர்த்து செய்யும்போது குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா குக்கரோட சேர்த்து ஒன்றா விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறதுனால நான் தனியாக தான் சேர்க்க போகிறேன். 4-5 விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டால் போதும், உருளைக்கிழங்கு எல்லாமே ப்ராப்பராக வெந்து வந்துடும். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 கப் அளவு தண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், அந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக வீட்டில் அரைச்சி வைக்கிற பச்சரிசி மாவு தான், இல்லைனா கடைகளில் பச்சரிசி மாவு பேக்கெட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த மாவு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். மாவு சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். ஒரு பக்கம் இந்த மாதிரி மாவு போட்டுட்டு லைட்டாக கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது மாவு நல்லா சாஃப்டாக வரும், கெட்டியே இல்லாமல் நமக்கு வரும். தண்ணி இல்லாமல் இதை ஃபுல்லாக நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு செய்யும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மாதிரி மாவு ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கை வச்சு வந்து செய்ய முடியும். சூடாக இருக்கிறதுனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங் மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மட்டும் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்குன்றதுக்காக. லைட்டாக அதை பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஆயிலில் ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம இந்த மாதிரி இஞ்சியை வந்து கொஞ்சம் நறுக்கி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டிலேயே வந்து ஜீரகத்தை வந்து லைட்டாக வறுத்துட்டு அப்படியே தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு குக்கரில் 2 விசில் அந்த மாதிரி விட்டால் போதும், பட்டாணி எல்லாமே வெந்துடும். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அதனால் டேரெக்டாக நான் அப்படியே சேர்த்து நான் செய்கிறேன். மசாலாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து முளைச்சி போய் தான் சேர்க்கணும்னு கிடையாது. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நாள் வந்து ஸ்டோர் பண்ணிட்டதுனால எனக்கு முளைச்சி போயிடுச்சு ஃப்ரிட்ஜிலேயே. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். போட்டிருக்க மசாலா வந்து லைட்டாக 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இதை ஸ்லோலே குக் பண்ண பண்ண இந்த பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துடும். அதனால் தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸுக்கு ஒன்ஸ் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ப்ராப்பராக பட்டாணி எல்லாமே வெந்து வரும். இந்த மாதிரி தட்டை மூடி போட்டு போட்டு வேக வைக்கும் போது அந்த பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துடும். ஒரு பக்கம் அது வேகட்டும். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாம் நம்ம வேக வச்சுருந்தோம் பாருங்கள், அது எல்லாமே வெந்துருச்சு. தண்ணியிலேருந்து ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு தோலை ஃபுல்லாக உரிச்சிட்டு உருளைக்கிழங்கு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பச்சை பட்டாணியோட இதை நம்ம ஆட் பண்ணி இதை நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு தோலெல்லாம் உரிச்சிக்கலாம். நல்லா வெந்துருச்சுன்னா தோலெல்லாம் உரிக்க ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ஹார்டாக இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் மசியது கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து அப்பப்போ 2 நிமிஷம் ஒரு தடவை கரண்டியில் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே ஒரே பக்கம் வேக வைக்காதீங்க, பருப்பு எல்லாமே ஒரே பக்கமாக குக் ஆகும். கட் பண்ணி வச்சுக்க உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதையுமே 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசியல் வச்சு ஃபுல்லாக மசிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு ஃபுல்லாக ஸ்லோலே வச்சு தான் இந்த மூடி போட்டு போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் போட்டிருக்க பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். நம்ம மசியல் பண்ணும்போது நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ நம்ம இது எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு மேஷ் ஆகி வரும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டும் செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆனில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரும்பவும் நான் வந்து ஃபுல்லாக மேஷ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி மேஷ் பண்ணி செய்யும்போது தான் அந்த ஸ்டஃபிங் எதுவுமே தெரியாது. சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு மட்டும் தான் இருக்கும். உருளைக்கிழங்கு தெரியாது, பச்சை பட்டாணியும் தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு தெரியாமல் இது இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லியில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அதை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிடலாம்.
இந்த ஸ்டஃபிங் மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு மாவு வந்து ஆறி போயிருக்கும், செய்கிறது கரெக்டாக இருக்கும். சூடு எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு, அப்போ தான் உருட்டி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் சப்பாத்தி மாவு மாதிரி இதை உருண்டையாக உருட்டி எடுக்கணும். மாவு வந்து இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மட்டும் மாவு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு கையில் நல்லா உருட்டிக்கோங்க. மாவை உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நடுவில் மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் மசாலா வச்சு விட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி உருண்டையாக உருட்டிட்டு அதை அப்படியே தட்டையாக தட்டி எடுக்க போகிறோம். இந்த recipe பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு மட்டுமே போதும். சூப்பராக சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இட்லி மாவு இல்லாத டைமில் டக்குன்னு இந்த மாதிரி பச்சரிசி மாவு வச்சு ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. புதுசாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ரோல் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. செகண்ட் ஆஃப் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான். ரெண்டு கையால் இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நடுவில் மட்டும் லைட்டாக தட்டிக்கிட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் மசாலா ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா உருண்டையாக உருட்டிட்டு திரும்பவும் அதே மாதிரி தட்டி எடுக்கணும். இதை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதே மெத்தடில் கோதுமை மாவில் அந்த மாதிரி நம்ம செய்வோம். நான் இன்றைக்கி புதுசாக என்னோடய ஸ்டைலில் பச்சரிசி மாவில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ரெடி பண்ண ஒவ்வொன்றையாக எடுத்து நம்ம இப்போ ஆயிலில் போட்டு பொரிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பேன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுப்போம் பாருங்கள், அதில் வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிடுங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவைன்னா தான். நான் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி தான் ஆயில் சேர்த்துருக்கேன். இதை ஃபுல்லாக ஸ்டவ்வை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணணும். அப்போ தான் உள்ளே ஃபுல்லாக மாவு இல்லாமல் நமக்கு நல்லா ப்ராப்பராக குக் ஆகி வரும். ஒரு பக்கம் வெந்தவொடனே இன்னொரு பக்கம் திருப்பி திருப்பி விடுங்க. ஈவனாக எல்லா பக்கமும் குக் ஆகிடும். இந்த recipe வேணும்னா நீங்கள் ஆயிலில் கூட டீப் ஃப்ரை கூட பண்ணி கூட எடுக்கலாம். நான் வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ணல, டேரெக்டாக இந்த மாதிரி பேனில் போட்டுட்டு ஹீட் பண்ணி தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒன்று ஒன்றா இதே மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இந்த மாதிரி நான் கலர் மாறணும், ஏன்னா நம்ம ஆயில் சேர்க்காதனால கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும் கலரு. இந்த recipe தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். இது சூப்பராக இருக்கும். இந்த recipe வந்து தக்காளி தொக்கு கூட ஷேர் பண்ணி சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி தக்காளி தொக்கு எப்படி வைக்கலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டவுட்னா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்லேயே சிம்பிளாக இருக்கும் பாருங்கள் தக்காளி தொக்கு, அந்த மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த recipe எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு வித்தியாசமான முறையில் நான் வந்து ஆலு பரோட்டா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பச்சரிசி மாவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வீட்டு தக்காளி தொக்கோடு அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு recipe வேணுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். செம்ம சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே பிச்சு அப்படியே நான் தக்காளி தொக்குலோட ஷேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் பச்சரிசி மாவில் ஆலு பரோட்டா எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
எடுக்கும் போது செம்ம சாஃப்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி தக்காளி தொக்கு வந்து என்னோடய சேனல் வந்து recipe போட்டிருக்கேன், டவுட்னா பார்த்துக்கோங்க. இந்த தக்காளி தொக்கோடு இது ஷேர் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்கு சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.